அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆடி பௌர்ணமி நாட்களில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, ஆடி மாதத்தின் சிறப்புகள் என்ன, அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்னும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிவபெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். கடக ராசிக்காரர்களை பொறுத்தவரை கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பெண்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக சில பிரச்சனைகள் வரும். திருமண வாழ்க்கையில நிலவிய சில பிரச்சனைகள் சரியாக கூடியதாக இருக்கு. பிரிந்திருந்த கணவன் உங்களுடன் சேரும் வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த ஆடி பௌர்ணமி நாட்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆடி பௌர்ணமி முடிந்த பிறகும் இந்த ஆடி மாதம் முழுவதுமே உங்களுடைய வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றமாக தான் இருக்கு. கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதத்துல உங்களின் சொத்து வளர்ச்சியில அதிக கவனம் செலுத்த வேண்டும். இதன் மூலம் முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். ராசியிலே உருவாகும் உங்களுக்கு புதாத்திய யோகம், சுக்ராத்திய யோகத்தால நன்மைகள் ஏற்படும். யோகித்து நீங்க பேசக்கூடியது நல்லது. செய்யக்கூடிய செயல்களில் சிறப்பான வெற்றி கிடைக்கும். உங்களின் திட்டங்கள் முழுமையாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களின் உணர்வுகளை வெளிப்படுத்தவும் அதற்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆடி மாதம் வந்துவிட்டது. அனைத்து நாட்களுமே சிறப்பான நாட்களாக தான் இருக்கு. இந்த மாதத்துல ஊரெங்கும் உள்ள கோவில்கள்ல திருவிழாக்கள் கடைக்கட்டும். குறிப்பாக அம்மன் கோவில்களில் ஆடி மாதம் முழுவதுமே விசேஷமானதாக இருக்கு. ஆடி மாதம் அம்மனை வழிபடுவதற்கு உகந்த மாதம் மட்டுமின்றி அனைத்து தெய்வங்களையும் வணங்கக்கூடிய உகந்த மாதமாக இருக்கு. ஆடி மாதத்தில் வரக்கூடிய சிறப்பு நாட்கள்ல ஒன்று ஆடி பௌர்ணமி. ஆடி பௌர்ணமி என்றாலே சிவன் வழிபாட்டிற்கு, திருமால் வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியும் சேர்ந்து வருவதால மிக ஒரு அற்புதமான மாதமாக சொல்லப்படுது. ஆடி பௌர்ணமி வழிபாடு செய்வதன் மூலம் அனைத்து விதமான துன்பங்களும் தீரும். ஆடி பௌர்ணமி அனைத்து கடவுள்களையும் வழிபட உகந்த நாளாக இருப்பதால் அன்றைய தினத்துல அனைத்து கடவுள்களையும் வழிபாடு செய்யலாம். ஆடி பௌர்ணமி அன்று காலையில எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமி திதியில விரதம் இருந்து சிவபெருமானையும் அம்மனையும் வழிபடுவதால் அனைத்து விதமான நலன்களும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த நாட்கள்ல அனைத்து சிவன் கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இந்த நாட்கள்ல சிவன் கோவில்களில் நடக்கக்கூடிய யாக குண்டம் அமைத்து சிறப்பு யாகங்களை நடத்துவாங்க. இதில் கலந்து கொள்வதால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ஆடி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டாடை, நூறு முத்துகள் கோர்த்த மணிமாலை, கரு ஊமத்தம்பூ மாலை அணிவித்து வழிபட வேண்டும்.
அன்றைய தினத்துல வீட்டு பூஜை அறையில் உள்ள அம்மன் படத்திற்கு விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு பூ, புடவை, மாலை அணிவித்து பால் அபிஷேகம், பழங்கள் கலந்த நைவேத்தியம் படைத்து வழிபட வேண்டும். ஆடி மாதத்தில் வரும் பௌர்ணமியானது உத்திராயிட நட்சத்திரத்துடன் சேர்ந்து வரும் ஆடி பௌர்ணமி அன்று திருமாலை வழிபாடு செய்வது சிறப்பானது. திருமால் வழிபடுவதன் மூலம் குடும்பத்தில் வளர்ச்சியும் அமைதியும் மற்றும் பதிவு உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பொதுவாக பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவது சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. இவ்வாறு வழிபாடு செய்வதால் அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். ஆடி பௌர்ணமி அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபடுவது வழக்கம். ஆடி பௌர்ணமி அன்று குளித்துவிட்டு அம்மன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி அம்மன் பாடல்களை துதிக்க வேண்டும். பகல் முழுவதும் நாம் விரதம் இருந்து மாலையில வீட்டில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நாம் வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிக அற்புதமான ஒரு பௌர்ணமி. மாலை ஆறு மணி முதல் நாம் அதற்கு மேல் கற்கண்டு பொங்கல் தயார் செய்து நிலவாக ஜொலிக்கும் ஜ சந்திர பகவானுக்கு படைத்து வணங்க வேண்டும். இதனை மேற்கொள்ளும் இல்லத்தரசிகள் அவர்களது குடும்ப தலைவர்கள் அறியாமல் செய்திருந்த பாவங்கள் விலகி நன்மைகள் உண்டாகக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கற்கண்டு பொங்கல் செய்து பாயாசத்தை நம்ம படைத்து வழிபடுவதால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக இருக்கு. அன்றைய தினத்துல அம்மன் கோவிலுக்கு சென்று நம்ம வழிபடுவதும் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்படுது. ஆடி மாதம் என்றதுமே நினைவுக்கு வருவது அம்மன் கோவில்களில் நடைபெறும் விழாக்கள். அது மட்டும் இல்லாமல் ஆடி வெள்ளி தொடங்கி ஆடி பதினெட்டு, ஆடி அமாவாசை, ஆடி பூரம் என அனைத்துமே ஆடி மாதத்தின் சிறப்பாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் பருவமழை தொடங்கும் காலகட்டத்தில் நாம் சிவ பூஜை செய்து வழிபடுவது மிக அதிசக்தி வாய்ந்த பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியதாக தான் சொல்லப்படுது. இந்த ஆடி மாதத்துல கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடகராசிக்காரர்கள் சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு வேலை தொடர்பான விஷயத்துல முன்னேற்றம், மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்க இந்த பௌர்ணமி பூஜையில கலந்து கொண்டு சிவ வழிபாட்டை மேற்கொண்டு வர அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடி மாதத்தில் கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுடைய சொந்த வளர்ச்சியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இதன் மூலம் முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ராசியிலே உருவாகக்கூடிய இந்த புதாத்திய யோகத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்படுது. ஆடி பௌர்ணமிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம், அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாக மிகப்பெரிய ஒரு அதிசய நிகழ்வு உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்படுது.
பொதுவாக கடக ராசிக்காரர்களை பொறுத்தவரை நண்டை ராசி சின்னமாக கொண்டவர்கள். நீர்வாழ் உயிரினங்களைப் போல நண்டுகள் தங்கள் எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்கும். மேலும் யாராவது தன் எல்லையை நெருங்க வந்தால் அவர்களை தாக்கவும் தயங்குவதில்லை. விருச்சகம் மற்றும் மீனத்தை போல இவர்கள் நீர் ராசி என்பதால் மிகவும் உணர்ச்சிகரமானவர்களாகவும் கற்பனை சிந்தனை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியை சேர்ந்தவர்கள் சிக்கல்களை தவிர்ப்பது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறன் ஆகியவை கடகராசிக்காரர்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதில் சிறந்த திறமை கொண்டவர்களாக இருப்பாங்க. இவர்கள் பொதுவாக பின்வாங்குவதில்லை. மாறாக நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டால் அவர்கள் தவறுகளை விரைவாக ஒப்புக்கொண்டால் தேவைப்பட்டால் மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டாங்க. இவர்கள் மீது தவறு இருக்காத பட்சத்தில் இவர்கள் சண்டை போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் குழந்தைத்தனமானவர்கள். இவர்கள் விருப்பப்படி விஷயங்கள் நடக்கவில்லை என்றால் கோபத்தை அடையக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. நண்டுகளை போல கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் சுயநலமானவர்களாக இருக்கக்கூடியவர்களாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரை ஒவ்வொரு துளி அன்பும் அளவுக்கு அதிகமாக அளந்தோடும் கற்பனை கருணையோடும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரை நம்மை பற்றி எப்படி மதிப்பிடுவார்கள் என்கின்ற அச்சம் இல்லாமல் மனமிட்டு பேசி ஒருவர் வேண்டுமென்றால் அந்த அதற்கு கடகராசிக்காரர்கள் சிறந்தவர்களாக சொல்லலாம். குறைகளோடு கடகராசிக்காரர்கள் உங்களை விரும்பக்கூடியவர்கள், தனித்தன்மை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கடகராசிக்காரர்கள் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. ஆடி பௌர்ணமி அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குளித்துவிட்டு அம்மனுக்கு விளக்கேற்றி அம்மன் பாடல்களை நீங்கள் பாட செய்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.